One இயர்க்கு அப்புறமா நான் வந்து பேக் டு திரும்பி துபாய்க்காக இப்போ எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த விலாகில் எல்லாமே ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏர்போர்ட்டில் என்ன நடந்துச்சு, அப்புறம் நான் என்னென்ன திங்ஸ் கொண்டு போகிறேன், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாள் முன்னாடியே கொஞ்சம் திங்ஸ் தேவைப்படுச்சு, அதனால வந்து திங்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ வர வழியில் இந்த நொங்கு விற்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அந்த நொங்கு கொஞ்சம் வாங்கினோம். வாங்கிட்டு எல்லா திங்ஸுமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நான் டோட்டல் வந்து ஹண்ட்ரட் கேஜி வந்து கொண்டு போயிருந்தோம். நாங்கள் த்ரீ த்ரீ மெம்பர்ஸ்னால எங்களுக்கு ஹண்ட்ரட் கேஜி அலோடு இருக்குது. அதனால் வந்து எல்லா திங்ஸுமே வந்து அங்கே என்னென்ன திங்ஸ் கிடைக்காதோ அது எல்லாமே நான் வாங்கிட்டு போயிடுவேன். இங்கேருந்து எப்போதுமே அப்படி தான் வாங்கிட்டு போவேன். நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் புக் பண்ணி நான் போனோம். செ எங்கள் ஊர் டு சென்னைக்கு வந்து போயிருந்தோம். காலையில் வந்து சென்னைக்கு வந்து ரீச் ஆயாச்சு. எல்லா திங்ஸுமே வந்து அங்கே வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் then அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அதுக்காக நம்ம மெனக்கெட்டு அலைய வேண்டியதாக இருக்கும். மற்ற மற்ற திங்ஸ் கிடைச்சாலுமே அவ்வளோ நம்ம ஊர் மாதிரி நல்லாவே இருக்காது. அதனால நான் இங்கேருந்தே எல்லா திங்ஸுமே எப்போதுமே எடுத்துகிட்டு போயிடுவேன். எனக்கு தேவைப்பட்டு முடிஞ்சால் மட்டுமே நான் வந்து அங்கே வந்து வாங்கிப்பேன். அப்படி தான் நான் வந்து வச்சுப்பேன். இதுதான் பஸ்ஸில் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பஸ்ஸு நல்லா சேஃபாக இருந்துச்சு. நாங்கள் இன்ஃபன்ட் வச்சுருக்கனால பஸ் வந்து எங்களுக்கு சேஃப்டியாக ஃபீல் ஃபீல் ஆன மாதிரி இருந்துச்சு. ட்ரெயினை விட பஸ் பஸ் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் காலையில் ஒரு ஏ செவன் ஓ கிளாக் போல் நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். சென்னைக்கு ரீச் ஆகி நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணி அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா தான் நாங்கள் ஏர்போர்ட் போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு டிக்கெட் போட்டு போகிறது. Chennai to Kuala Lumpur, Kuala Lumpur to Abu Dhabi டேரெக்டாகவே நாங்கள் வந்துட்டோம். அப்படி தான் நாங்கள் புக் பண்ணி வச்சுருந்தோம். அப்போ வந்து அந்த ஹோட்டல்லேயே வந்து பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டு சரி கொஞ்ச நேரம் வந்து சூப்பர் சரவணா ஸ்டோர் போகலாமேன்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களோட ரூம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து டூ தௌசண்ட் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவாக தான் இருந்துச்சு. பட் வந்து கிட்ஸ் வந்து ரொம்பவே நாஸ்தி பண்ணிட்டாங்க. வரும்போது சிப்ஸ் எல்லாம் உடச்சி போட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து வெயிட்லாம் செக் பண்ணிட்டுலாம் போகல. போகும்போது எங்களுக்கு தெரிய ரொம்ப வெயிட் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆவரேஜாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் நாங்கள் போனோம். பட் வந்து நான் ஒரு பிங்க் பேக்கில் மட்டும் ரொம்ப டம்ப் பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் லன்ச் வந்து முடிச்சுட்டு அங்கேயே ஹோட்டல்லே கேபின் வந்து புக் பண்ணி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. அவங்களே கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்ருவாங்க. ஏன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் ஏர்போர்ட் பக்கத்துலேயே தான் எங்களுக்கு ஹோட்டல் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிருந்தோம். அந்த அன்னைக்கு யாரோ ஐஜியோ யாரோ வர்றதுனால கொஞ்சம் நிறைய போலீஸ் வந்து பாதுகாப்புக்காக நின்றுருந்தாங்க.
அப்புறமா நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம் ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டு ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே வந்து இமிக்ரேஷன், செக்யூரிட்டி செக்கிங் எல்லாமே இருக்கும். எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நாங்கள் போய் வெயிட் பண்ணவே இல்லை ஏர்போர்ட்டில். நாலு ஹவர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணணும். ஆனால் வந்து போனதுமே எங்களுக்கு வந்து நிறைய ப்ராசஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. என்னென்னா வெயிட் வந்து கூடிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுக்க சொன்னாங்க. பத்து கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் நீங்கள் கொண்டு போக முடியாது, பத்து கிலோ நீங்கள் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. மற்ற மற்ற பேக்கேஜில் வந்து கம்மியாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, பாதி திங்ஸை நான் எடுத்து போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து மனசு கேட்காம, இல்லை மேடம் சாரி, வேறு யாரோ ஒருத்தவங்க வந்து த்ரீ பீப்புள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் மாறி தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஃபுட்டுலாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் இனிமேல் அங்கே தான் வரணும். ஆனால் லாங் ப்ரொசீஜர், லாங் ட்ராவலாக இருக்குது, அதுதான். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்து சேஃபாகவே ரீச் ஆகிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இன்னும் இது போல் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சேனல் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.